திருச்சிற்றம்பலம். அச்சுவேலி சிவஸ்ரீ குமாரசுவாமி குருக்கள் அருளிய முப்பொருள் விளக்கம் பாகம் இருபது. தடஸ்த வடிவம். சிவபெருமான் இச்சாசக்தி, ஞானசக்தி, கிரியாசக்தி என்னும் மூவகை சக்திகளை பொருந்திய பொழுது சக்தி காரியமாகிய அருள் திருமேனி உண்டாகும். சிவன் ஞான சக்தியை பொருந்திய பொழுது நிஷ்களத் திருமேனி உடையவர் ஆவார். இவர் நிஷ்கள சிவன் என்றும் லய சிவன் என்றும் பெயர் பெறுவார். நிஷ்களம் என்றால் அருவம் என்று பொருள். லயஸ்தானம் என்பது சிவ தத்துவம். சிவன் ஞான சக்தியையும் கிரியாசக்தியையும் சமமாக பொருந்திய பொழுது அருவுருவத் திருமேனி உடையவர் ஆவர். அவர் சதாசிவர் என்றும் உத்யுக்தர் என்றும் போகசிவன் என்றும் நிஷ்கல சகல சிவன் என்றும் பெயர் பெறுவர். போகஸ்தானம் என்பது சாதாக்கிய தத்துவம். ஞானசக்தி குறைந்தும் கிரியாசக்தி ஏறியும் இருக்கும் அவதரம் உருவத் திருமேனியாகும். அம்மூர்த்தி மகேஸ்வரர் என்றும் பிரவிருத்தர் என்றும் அதிகார சிவன் என்றும் சகல சிவன் என்றும் பெயர் பெறுவர். அதிகாரஸ்தானம் ஈஸ்வர தத்துவம் ஆகும். சிவம், சதாசிவம், மகேஸ்வரம் ஆகிய இவை மூன்றுக்கும் தம்முள் பேதமில்லை. சக்தியின் தொழில் வேறுபாட்டால் இப்பேதங்கள் உண்டு என்று உபச்சாரமாக சொல்லப்படும். சிவம், சக்தி என்ற இரண்டும் எல்லாம் ஒடுங்குதற்கு இடமாய் நிற்றலால் லயம் எனவும், சதாசிவம் ஏனைய மூர்த்தங்களை தோற்றுவித்தலால் போகம் எனவும், மகேஸ்வரத்தில் இருபத்தைந்து மூர்த்தம் சுத்த வித்தையில் பிரம்ம விஷ்ணுவும் தோன்றி தொழில் செய்வதால் மகேஸ்வரம் சுத்த வித்தை என்ற இரண்டும் அதிகாரம் எனவும் ஆகமங்கள் கூறும். ஆதலின் மந்திரம், பதம், வண்ணம் என்னும் சொற்பிரபஞ்சமும் தத்துவம், புவனம், கலை என்னும் பொருட்பிரபஞ்சமும் ஆகிய இப்பிரபஞ்சம் இரண்டையும் ஒடுக்கும் திருமேனி அருவம் என்றும் தோற்றும் திருமேனி அருவுருவம் உருவம் என்றும் சொல்லப்படும். இவை மூன்றும் பரமசிவனது தடஸ்த வடிவங்கள் ஆகும். சிவபெருமான் இம்முத்திர திருமேனிகளை கொண்டருளியது என்னை எனில் ஐந்தொழில் செய்து ஆன்மாக்களது பாசத்தை நீக்கி முக்தி கொடுத்தல் பொருட்டு கொண்ட கருணையேயாம். தன்னை நேரிலா பரம்பொருள் தனி உருக்கொண்டது என்ன காரணம் என்றியேல் ஐந்தொழில் இயற்றி முன்னை ஆருயிர் பாசங்கள் முழுவதும் அகற்றி பின்னை வீடு பேறு அருளுவான் நினைந்த பேர் அருளே என்பது கந்தபுராணம். பரமசிவன் ஒன்றினும் தோய்வின்றி ஸ்வயம் பிரகாசமாய் நிற்கும் தன் உண்மையில் சிவம் எனவும், உயிர்களோடு ஒன்றாயும் வேறாயும் உடனாயும் நிற்கும் தன்மையில் சக்தி எனவும், ஐந்தொழில் செய்யும் தன்மையில் பதி எனவும் பெயர் பெறுவார். திருச்சிற்றம்பலம்.